வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் நான்கு புதன்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் வானிலை அமைப்பு, வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு எப்படி, ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா மேற்கு வங்க பகுதிகளில் உருவாகக்கூடிய நிகழ்வு அங்கே எப்படி மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, வரக்கூடிய நாட்களிலே அதனால் எப்படிப்பட்ட மழைப்பொழிவு, வானிலை மாற்றங்கள் என்ன நடைபெறப் போகிறது, இவையெல்லாம் இதிலே பார்ப்போம். வங்கக்கடலில் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் மேற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்று சுழற்சி உருவானது. இது நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைய போகிறது. ஏற்கனவே தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்திற்கு விஜயவாடா ஹைதராபாத் இடைப்பட்ட பகுதிக்கு வினாடிக்கு பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கனஅடி கிருஷ்ணாவிலே நீர்ப்பெருக்கை ஏற்படுத்தும் அளவிற்கு, அதீத வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திய அளவிற்கு இந்த மழைப்பொழிவு இருக்காது. இருந்தாலும் கனமழைப்பொழிவு ஆந்திர பிரதேச கரையோரத்திலையும் ஒடிசாவிலையும் தெலுங்கானாவின் ஆந்திர பிரதேசத்திற்கும் ஒடிசாவிற்கும் தெலுங்கானாவில் ஆங்காங்கையும் அதே போல சத்தீஸ்கரில் ஆங்காங்கையும் மேற்கு வங்கத்துக்கும் இருக்கும். ஏன் இது குறைவாக பெய்ய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசிபிக் பெருங்கடல்ல உருவான ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாகி புயலாகி யாகி என்ற பெயர் கொண்டு தென்சீன கடற்பகுதியில் சீனாவிற்கு தெற்கு புறம், ஹாங்காங் ஹாங்காங்கிற்கு தெற்கு புறம், இது வியட்நாம் லாவோஸ் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது வியட்நாம் லாவோஸை வரக்கூடிய ஏழாம் தேதி கரை கடக்க போகிறது. ஏழாம் தேதி அங்கு கரை கடக்கும் பொழுது கடுமையான வெள்ளப்பெருக்கை வியட்நாமிற்கும் லாவோஸிற்கும் சீனாவோட தெற்கு பகுதிக்கும் கொடுக்க போகிறது. பிறகு அது தொடர்ந்து பயணித்து தாய்லாந்து, மியான்மர் வழியாக வடகிழக்கு மாநிலத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நுழைய போகிறது. அது பத்தாம் தேதி வாக்கில வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக மேற்கு வங்கதேசம் வழியாக மேற்கு வங்க மாநிலத்தில் தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு, உருவாக போகிற காற்றழுத்த தாழ்வு பகுதியும் வங்கக்கடல்ல ஒடிசா அருகே உருவாக போகிற காற்றழுத்த தாழ்வு பகுதியும் அது மண்டலமாகி மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து மேற்கு வங்க கரையை கடக்கும் பொழுது தற்பொழுது அந்த செயலிழந்த யாகி புயலின் பகுதி காற்றழுத்த தாழ்வு நிலையாக ஒன்றிணைய போகிறது மேற்கு வங்க மாநிலத்தில் பத்தாம் தேதி பதினோராம் தேதி வாக்கில் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து இமயமலை ஒட்டிய மாநிலங்கள் வழியாக, அத பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம் வழியாக டெல்லி பகுதியை நோக்கி நகரப்போகிறது. தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய தென்சீனக்கடல் யாகி புயல் காற்றை திசை மாற்றி வைத்திருக்கிறது. வங்கக்கடலின் வடக்கு பகுதியை நோக்கி வலுவாக அனுப்ப முடியாமல் வடக்கு வடமேற்கு சரி வடக்கு வடகிழக்கு திசையிலிருந்து அனுப்பக்கூடிய நீராவி காற்றை குறைவாக உள்ளனுப்பியும் கூடுதல் குளிர்காற்றை வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து ஒடிசா, ஆந்திர பிரதேச பகுதிகளுக்கும் மேற்கு வங்கத்திற்கும் தெலுங்கானாவிற்கும் அனுப்பியும் என்பதனால அதிக அளவு மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வானது யாகி புயலானது தென்சீன கடற்பகுதியிலிருந்து அது கரை கடந்து செயலிழந்து மேற்கு வங்கத்திற்கு பத் தாழ்வு பகுதியாக வரும் பொழுது, அதாவது செப்டம்பர் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் கூடுதல் மழைப்பொழிவை மேற்கு வங்கத்திலிருந்து உத்தரப்பிரதேசம் வரைக்கும் கொடுக்கும். ஆனால் அதற்கு முன்பு ஆங்காங்கே ஆங்காங்கே கன மிக கனமழை பொழிவை ஒடிசா, ஆந்திர பிரதேசத்திற்கு கொடுக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஊடாக வரக்கூடிய காற்று மிக குறைவாக கேரளா வழியாக, கர்நாடகா வழியாக தென்மேற்கு பருவக்காற்று நுழையாத காரணத்தினால மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே மிக குறைந்த பரப்பில் வரக்கூடிய ஏழாம் தேதியிலிருந்து தொடங்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு முன்தினம் சென்னை கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழை, டெல்டாவில் மன்னார்குடி மழை நேற்றைக்கு, அதே போல சின்ன கல்லாறு மழை. இப்படி இன்றைக்கும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு மழைப்பொழிவு லேசாக கொடுக்கலாம் நள்ளிரவுக்குள். இப்பொழுது செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம், மாமல்லபுரம் பகுதிக்கு ஒரு மழைப்பொழிவு நகர்ந்து செல்கிறது. அதுபோல ஒரு சில இடங்களில் மட்டுமே மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதியில தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும். காரணம், வியட்நாம், கம்போடியா வழியாக வடகிழக்கு மாநிலங்களுக்குள் நுழையக்கூடிய அந்த நிகழ்வு காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று கொஞ்சம் கூடுதலாக தமிழ்நாடு வழியாக, கேரளா வழியாக வரும் என்பதனால கொஞ்சம் சாரல் மழை பொழிவு கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் சாரல் மழை பொழிவும், உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே மாலை இரவு இடிமழை பொழிவையும் கொடுக்கும். அந்த நாளிலே, அதாவது எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளிலே கடலோர மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழை பொழிவு தெரிகிறது. மலையோரத்தில் சாரல், கடலோரத்தில் இடிமழை பொழிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில் ஏழுல இருந்து எடுத்துக்கலாம்.
ஏழு எட்டு ஒன்பது இந்த மூன்று நாளில் ஏதேனும் ஒரு நாள் டெல்டா மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில், குறிப்பாக வட கடலோரம் டெல்டா மாவட்டங்களில் வரக்கூடிய ஏழு எட்டு ஒன்பது ஏதேனும் இந்த மூன்று நாளில் ஒரு நாள் வடகடலோரத்திற்கு சற்று கூடுதலாகவும் தெற்கே வரும்பொழுது சற்று குறைவாகவும் ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்கலாம். ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலையில் சாரல் இருக்கும், கணவாய் பகுதிகளில் சாரல் இருக்கும். குறைவான சாரல் தான், பெரிய தென்மேற்கு பருவமழை கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்வு முற்றிலுமாக வட இந்தியாவில் பயணித்து, அதாவது இந்த பத்தாம் தேதி கரை கடந்து செயலிழந்து கரை கடந்து ஒடிஸ், அது வந்து மேற்கு வங்கத்தில் தான் கிடக்கும். மேற்கு வங்கத்தில் தான் அந்த நிகழ்வும் ரெண்டு நிகழ்வும் யாகி செயலிழந்த யாகியும் மேற்கு வங்கத்தில் கடத்து கடக்கக்கூடிய இந்த தாழ்வு பகுதியும் ஒன்றிணைந்து அது இமயமலை ஒட்டிய பகுதி வழியாக டெல்லி வரைக்கும் போக போகுது. அது செயலிழந்த பிறகு புதிய நிகழ்வு உருவாகும். அதுவும் ஒடிசா அருகே தான் உருவாகும் போல இருக்கு. அதுவும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து தான் வரும் போல இருக்கு. இனிமேல் தென்சீன கடற்பகுதி தமிழ்நாட்டிற்கு சரி தென்சீன கடற்பகுதி வங்கக்கடலுக்கு வரும். அதன் அடிப்படையில் வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அமைப்பு ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியில் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் ஒரு நிகழ்வு ஆந்திர பிரதேசத்திற்கு வந்தடையும். அது ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிரா, கர்நாடகாவிற்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் முதல்ல ரெண்டு நிகழ்வு உருவானிச்சு. அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு உருவானிச்சு, பாகிஸ்தான் வழியாக ஓமன் போனிச்சு, அது பாதி காற்றை திசை மாற்றி வைத்திருந்தது. இப்போ அதே நேரத்தில் இங்கே ஆந்திர தெலுங்கானாவுக்கு கொடுத்த ஒரு நிகழ்வு காற்றை பிரித்தது. ஒரு நிகழ்வு மட்டும் இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? எப்படி தெலுங்கானா ஆந்திர பிரதேச மழைப்பொழிவை கொடுத்ததோ அதே அளவு மழைப்பொழிவு கர்நாடகாவிற்கும் கேரளாவிற்கும் கொடுத்திருக்கும். அங்கே காற்றை பிரிக்காமல் இருந்திருந்தால் இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். ஏதோ இன்னும் மழைப்பொழிவை கர்நாடகாவில் சரி ஆந்திர பிரதேச தெலுங்கானாவிற்கும் இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை தான் கொடுத்திருக்கோம். ஏதோ ஆந்திர பிரதேச தெலுங்கானா ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டரோட இருபத்தி நாலு மணி நேரத்தில் தப்பித்தது எனலாம். நூறு சென்டிமீட்டர் கூட அது பெய்வதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தியிருக்கோம். அந்த பாகிஸ்தான் எல்லையோர அந்த வலுவான அந்த மண்டலம் இல்லாமல் இருந்திருந்தால். ஆகவே மீண்டும் ஒரு நிகழ்வு, இந்த நிகழ்வெல்லாம் பெரிய ஒரு மழைப்பொழிவை கொடுக்காது. ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிற்கே மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு செப்டம்பர் இறுதி இருபத்தைந்தாம் தேதிக்கு மேல் அக்டோபர் ஐந்து வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அக்டோபர் பத்து தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்து அக்டோபர் பதிமூணுல முற்றிலுமாக விலகிய பிறகு தென்மேற்கு பருவமழைக்கு பிறகு வளிமண்டல சுழற்சி வடகிழக்கு பருவமழையை தொடக்கியது போலவே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். சரியாக ஐப்பசி ஒன்றாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிடும். வடகிழக்கு பருவமழை தொடக்கம் நல்ல ஒரு மழைப்பொழிவை படிப்படியாக அதிகரித்து கொண்டே செல்லும். கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் அக்டோபர் இறுதியிலிருந்து நவம்பர் டிசம்பரில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வங்கக்கடலிலே தமிழ்நாட்டை நோக்கி தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக வங்கக்கடலுக்கு அந்தமான் மற்றும் தமிழ்நாடு மற்றும் இலங்கை வடகடலோரம் ஆந்திர தெற்காந்திர பகுதியை நோக்கி ஒன்றன் பின் ஒன்றாக வரும். நல்ல ஒரு மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை இருக்கிறது, மாற்றமில்லை. லானினா நெகட்டிவ் ஐஓடி எல்லாம் சாதகம். லானினா கிட்டத்தட்ட தொட்டுவிட்டது, ஆரம்பம், அதாவது லானினா உருவாக தொடங்கிவிட்டது, தீவிரமடைய போகிறது இல்லை, வலுவான லானினாவாக கூட மாறிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நல்ல ஒரு லானினா, நல்ல ஒரு நெகட்டிவ் ஐஓடி, நல்ல ஒரு மழைப்பொழிவை வடகிழக்கு பருவமழையை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை இம் செப்டம்பர் இறுதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வாக்கிலிருந்து தீவிரமடைய போகிறது. அதற்கு முன் பெய்யக்கூடிய தென்மேற்கு பருவமழையெல்லாம் வட இந்தியாவிற்கு கூடுதலாக இருக்கும், வட இந்தியாவிற்கும் வடகிழக்கு மாநிலங்களுக்கும் இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள், ரெண்டு நிகழ்வுகள் நிறைவடைந்த பிறகு இருபத்தைந்திலிருந்து வரக்கூடிய நிகழ்வு மிகச்சிறப்பாக இருக்கும். புரட்டாசி பிற்பகுதி மிகச்சிறப்பாக இருக்கும். அக்டோபரிலிருந்து ஐப்பசிலிருந்து அபூர்வமான, அதாவது அதிக மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வா வா வேளாண்மைக்கு வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.